நான் வந்து இன்னும் சொல்கிறேன் பெரிய பெருமான்லையோ கர்ணன்லையோ மாமன்னிலையோ நான் என்னோடய கோவத்தை காட்டவே இல்லை என்னோடய கோபம்ங்கிறது அளவிட முடியாதது என்னோடய கோவத்தை திரைக்கதை வடிவமாக மாற்றவே முடியாது ஒரு கம்பீரம் அப்படிங்கிறது எது நான் புரிஞ்சுக்கிட்டதுன்னா ஒருவன் தொடர்ந்து மானோட சமூகத்தை புரிந்து கொண்டே பயணிப்பது இல்லை அதுதான் பெரிய கம்பீரம் அந்த மிக்க ஒரே தலைவர் வந்து திருமணம் தான் அதில் எந்த மாற்றுக்கத்தையும் கிடையாது தொட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்லணும் பெரியகம் பெருமாள் ரிலீஸாக இருந்துச்சு படம் மக்களால் கொண்டாடப்பட்டு இருக்கு பெரியகம் பெருமாளுக்காக முதல் விருது எனக்கு கொடுக்குறாங்க நியூஸ் எயிட்டீனில் சிகரம் விருது சிறந்த இயக்குநருக்கான விருது என் வாழ்க்கையில் முதல் விருது அந்த மேடையில் நான் ஏறுறேன் இந்த மேடைக்கு முன்னாடி என் குடும்பம் சார்ந்தவர்களோ என் நண்பர்கள் சார்ந்தவர்களோ யாருமே இல்லை ஏன்னா அவங்களை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நான் இல்லை பரபரப்பாக இருந்தேன் அந்த விருது எனக்கு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் அந்த விருதை வாங்க பாரதி ராஜா சார் கொடுக்கறாரு எனக்கு அந்த என்ன மாதிரியான அந்த விருதை வாங்கும் போது என்ன மாதிரியான உணர்ச்சி எப்படி வெளிக்காட்டுன்னு கூட தெரில என்ன ஃபஸ்ட்டு அவார்டு நான் வாங்கிட்டு திரும்பும்போது எங்கள் அப்பா அம்மாதிரி உட்காந்துருந்தார் திருமான் நான் நான் முடிவு பண்ணலை அவர் வந்து பார்வையாளராக விருது கொடுக்குறக்காக வந்திருக்கார் நான் விருது வாங்கிட்டு கீழே போகும்போது என் காலு நீரை அவர்கிட்ட தான் போச்சு என் கை இந்த விருதை கொண்டு அவள் கையில் தான் கொடுத்துச்சு என் வாழ்க்கையில் மிகச்ச மிகச்சிறந்த புகைப்படமாக நான் நினைக்கிறது அந்த முதல் விருதை நான் அவர்கிட்ட தான் கொடுத்தேன் அதை வாங்கிட்டு கொண்டு போய் அப்படியே கொண்டு அவள் கையில் கொடுத்தேன் அந்த விரத வாங்கி என்னையை அணைச்சிக்கிட்டாரு அதுதான் என் வாழ்க்கையோட மிகச்சிறந்த தருணம் மிகச்சிறந்த ஒரு நான் விருதாக நினைக்கிறேன் அந்த விருதுக்கு அந்த மதிப்பு வந்துடுச்சு அந்த நேரத்தில் அதனால் அது என் வாழ்க்கையில் அதுதான் முதல் விருது அந்த விருதை நான் கொடுத்தது அண்ணன் திருமாவர்களிடம் தான் நான் ரொம்ப எமோஷனலான பையன் நிறைய பேசுனா அது எந்த ரூட்ல போனேன்னு எனக்கு தெரியாது அதனால நான் கொஞ்சம் கண்ட்ரோலாக பேசிக்கிறேன் பொதுவாக நான் இந்த விருது மேடை உருவாக்கப்பட்ட விதம் இந்த விருது மேடை உருவாக்கப்பட்ட காரணம் இந்த விருது மேடையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கான காரணம் எல்லாத்தையும் வியந்து பார்த்து இங்கே இருக்கிற எத்தனை அத்தனை பேர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிற முதல்ல விருது பெற்றவர்களுக்கும் நன்றி அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் ஒவ்வொரு படைப்பு படம் எடுக்கும்போது அந்த படம் மற்ற இயக்குநர்களுக்கு இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது நான் ஒரு திரைக்கதை எழுதும்போது அந்த கதைக்குள் நான் எவ்வளோ ஆத்திரப்படுறேன் எந்தெந்த சீனில் எந்தெந்த காட்சியில் என்னோட ஆத்திரம் அதிகமாக இருக்குது எந்தெந்த காட்சியில் நான் உணர்ச்சி வசப்படுறேன் எந்தெந்த காட்சியில் இனியால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத காட்சிகள் உருவாக்குறேன் அப்படின்னு தெரியும் எனக்கு எழுதும் போதே இதை எப்படி படமாக்குவது அப்படிங்கிற கேள்வி அவன் எனக்கு அப்போல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா பொதுவாக வந்து எல்லா இயக்குநர்களும் எல்லா திரைக்கதை ஆசிரியர்களும் தன் மனம் போன போக்கில் எழுதக்கூடிய ஒரு கலை வடிவமான திரைக்கதையை நான் ஒரு நாளும் என் மனம் போன போக்கில் எழுதியதே கிடையாது அப்படி எழுதற்கான சாத்தியக்கூறுகள் இங்கே தமிழ் சினிமாவிலையோ இல்லை நம்ம சமூகத்திலையோ இல்லை ஏன்னா அண்ணன் சொல்கிற மாதிரி எதிரிகளை ஜனநாயகப்படுத்த வேண்டும்னு சொன்னார்ல அவர்களை மனதில் வைத்து தான் ஒவ்வொரு திரைக்கதையும் உருவாக்கும் அப்போ நான் வந்து ஒரு முக்கியமான சீன் சொல்லப்போனால் மாமன்னன் இன்ட்ரோல் பிளாக் ஆகட்டும் இல்லை பெருமாள் அந்த அப்பா ஓடி வர இருக்கட்டும் இல்லை கர்ணனில் அந்த பஸ்ஸு உடைக்க உடைக்கப்பட்ட சீனுக்கு அப்புறம் அந்த அப்பா அப்பாவும் பையனும் அப்பா அந்த பையனை கூட்டிக்கிட்டு வெளியே போகிறதா இருக்கட்டும் எல்லா சீன் போதும் அந்த சீன் படமாக்குறதுக்கு முந்தின நாள் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அது மட்டும் இல்லை எப்பெல்லாம் என்னோட மனம் உடைப்பட்டு ஒரு இந்த ம இந்த காட்சியை நம்மளால் வெளியே கொண்டு வர முடியுமா இது சென்ஸாக அலோவ் பண்ணுவாங்களா இல்லை இந்த காட்சி வெளியே வந்தால் நம்மளை என்ன மாதிரி பார்ப்பாங்க என்ன மாதிரியான விமர்சனங்கள் நம்ம மேலே வரும் அப்படி எல்லாத்தையும் யோசித்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும்போது நான் பண்ணுற ஒரே வேலை அண்ணன் திருமாவோட வீடியோக்கால்லாம் போய் பார்ப்பேன் என்ன அப்படின்னா அந்த எங்கிட்ட இருக்க ஆத்திரத்தை விட அதிகமான ஒரு ஆத்திரம் இருக்கும் அதிகமான ஒரு ஆவேசம் இருக்கும் அதிகமான ஒரு என்ன சொல்கிறது பாய்ச்சல் இருக்கும் ஆனால் என்னென்னா நிதானம் ரொம்ப இருக்கும் அதில் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய நிதானம் நீ எவ்வளோ ஆத்திரப்பட்டு இருந்தாலும் சரி உன் வரலாற்றின் வழியை வெளிப்படுத்துவதற்காக நீ எவ்வளோ ஆத்திரத்தோடு போக புரிஞ்சாலும் சரி எவ்வளவு பாச்சலோடு எதிரிகளோடு சமக புரிஞ்சாலும் சரி தான் இதன் மூலமாக அடுத்த சந்ததியினருக்கு கடத்த வேண்டிய நிதானத்தையும் ஜனநாயகத்தையும் அதை மைண்டில் வச்சு தான் அதோடய பேச்சு இருக்கும் நிறைய நாள் ஆச்சரியப்பட்டிருங்க ஒன்றரை மணி நேரம் பேசுவதாக ஆக்கோசமாக இருக்கும் அந்த பேச்சு அதனால் ஒரு ஒரு நூலிலை கூட ஒரு நூலிலே கூட நிதானம் தவறிய பேச்சு இருக்காது இப்போ என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க நிறைய பேர் வருத்தப்பட்டுருவாங்க நிறைய பேர் பேசுவாங்க நீ ஏன் இன்னும் உனக்குள்ளே ஏன் இவ்வளவு நீ இன்னும் ஏன் வந்து பதத்தத்தோடய இருக்கன்னு கேட்பாங்க அந்த நிதானத்தை கற்றுக்கொள்வதற்காக நான் முடிஞ்சிக்கிட்டே இருக்கேன் என்னோட நான் வந்து இன்னும் சொல்கிறேன் பெரிய பகமான்லையோ கர்ணன்லையோ மாமன்னிலையோ நான் என்னோட கோபத்தை காட்டவே இல்லை ஓகேங்களா என்னோட கோபம்ங்கிறது அளவிட முடியாதது என்னோடய கோபத்தை திரைக்கதை வடிவமாக மாற்றவே முடியாது திரைக்கதை வடிவம் வடிவம் பண்ணி ஜனநாயகமான ஒரு விஷயம் என்னோடய கோவம் வந்து அதை முழு திரைக்கதையாக மாற்றவே முடியாது அதுக்கு சென்சார் போர்டு அலோவ் பண்ணாது ஓகேவா சென்சார் போர்டு நிஜத்தையே அலோவ் பண்ண மாட்டேங்குது கோபத்தை எப்படி அலோவ் பண்ணும் நான் இது வரைக்கும் பதிவு பண்ணது எல்லாமே என்னோடய நிஜம் என்கிட்ட இருந்த ஒரு நிஜம் அவ்வளோதான் நான் கோவத்தை அதை கோபமாக மாற்றினேன் அப்படின்னா அதோடய வீச்சு வேறு ஒன்றாக இருக்கும் ஆனால் அதை அதை வந்து அது அவசியமாக அதைவிட அவசியம் வருகிற தலைமுறைகளுக்கு வரப்போகிற தலைமுறைகளுக்கு நாம் நிஜத்தை சொல்வதன் மூலமாக நம் வழியை அவர்களுக்கு கடத்துவதன் மூலமாக அவர்களை ஒட்டுமொத்தமாக தயார்படுத்துவது இந்த சமூகத்தில் நுழைவதற்கு முன்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மனிதர்கள் யார் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சமூகம் எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வைக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்னு நம்ப வச்சது திருமானோட பேச்சுக்கள் தான் ஏன்னா நல்லா பார்த்தீங்கன்னா இவ்வளவு கால் புணர்ச்சி இவ்வளோ வன்மம் இவ்வளவு என்ன சொல்கிறது நான் நினைப்பேன் எனக்கு வந்து பரிகம்ப ஒரு கதாபாத்திங்க அப்பாவோட பேரை வச்சுட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு கதாபாத்திரத்துக்கு அப்பா பேர் நிர்வாணமாக ஓடி வைக்குவார் அப்போ நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க அண்ணன் கூட ஃபீல் பண்ண என்கிட்ட சொன்னாங்க ஏன் இவ்வளோ இவ்வளோ எமோஷ்னலாக இவ்வளோ வழியை கடத்திட்டாப்புல அப்படின்னு சொல்லி நான் அப்போல்லாம் யோசிப்பேன் அப்போ யோசிக்கும்போது என்னென்ன நினைப்பேன்னா எனக்கு மூணு படம் பண்ணியிருக்கேன் என்ி என்னோட மூணு படங்கள் கொடுத்த வெற்றியை இவ்வளோ பெரிய வன்மத்தை கிளறி விடுது இவ்வளோ பெரிய கோபத்தை கிளறி விடுது இவ்வளோ பெரிய ஆத்திரத்தை கிளறி விடுது அப்படின்னா என்னோட வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியும் அப்போ திருமானனோட வெற்றியை அவரோட எழுச்சியை அதை புரிந்து கொள்வதற்கு இந்த சமூகம் எவ்வளோ பக்குவப்பட்டிருக்கும் அதை இந்த சமூகம் புரிந்து கொள்ளுதோ புரிந்து கொள்ளலையோ ஆனால் நாம் பக்குவப்படணும் முதல்ல சமூக நாம் பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு நின்று பக்குவப்பட்டு பேச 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 அந்த கேட்க காதுகள் குறைந்தபட்ச நேர்மையை நோக்கி கொஞ்சம் அடி நகர்ந்தாலே போதும் குறைந்தபட்ச நேர்மையை நோக்கி அந்த காதுகளையும் அந்த கால்களையும் நகர்த்தக்கூடிய வேலையை அண்ணன் திருமாவர்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறார் ஏன்னா அதுதான் என்னோட பெரிய பிரமிப்பு என் வாழ்க்கையில் அந்த அவார்டு வாங்கினது மிகச்சிறந்த தருணம்னால் இவ்வளோ நேரம் இங்கே உட்கார்ந்துருந்ததுல அப்போது அவர் கூட உட்கார்ந்துருந்தது அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணம் ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நான் சென்னை வந்த உடனே என்னுடைய இயக்குனர் கிட்ட என்னை எப்படி ஒப்படைச்சனோ எவ்வளோ நம்பி என் வாழ்வை ஒப்படைச்சனோம் அதுக்கப்புறம் ரஞ்சித்தனை மீட் பண்ணும்போது அவர்கிட்ட எப்படி என்னை நம்பி ஒப்படைச்சனோ அதே மாதிரியான ஒரு கொஞ்சம் நேரத்தில் இந்த நம்பிக்கையும் பெரிய என்ன சொல்கிறது ஒரு பெரிய பாரம் நீங்கின மாதிரி இருந்துச்சு நாம் பாதுகாப்பான இடத்தில்லாமல் இருக்கிறோம் பாதுகாப்பு அப்படிங்கிறது பயத்தின் அடிப்படையில் உருவாக்கக்கூடிய பாதுகாப்பு இல்லை என் ஆத்திரத்தை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு என் ஆத்திரத்தை என் கோபத்தை எனக்குள் திணிக்க எனக்குள் என்ன சொல்கிறது ரொம்ப வலுக்கட்டாயமாக திணிக்கப்படுகிற வலுக்கட்டாயமாக திணிக்கப்படுகிற அவசியமற்ற பெருமைகளிலிருந்து என்னை பாதுகாத்து கொள்வது முக்கியமான வேலையாக இருக்குது தொடர்ந்து என் மீது அவசியமற்ற இப்போ என்ன முழுக்க முழுக்க நமக்கு நல்லா தெரியும் ஒரு மோசமான காலகட்டத்தில் இருக்கும் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்மளை இந்தியா வெங்கும் சூறாவளி போல பெருமை அரசியல் அதாவது ஒவ்வொரு தனி மனிதனையும் ஒவ்வொரு தனி சாதிகளையும் மிக அவன் அவனுக்குள்ளே இருக்கிற சாதி வெறியும் அவனுக்குள்ளே இருக்கிற அவனுக்கு எதுவுமே கிடைக்காது ஆனால் அவனுக்கு ஈஸியாக கொடுக்க முடியுது பெருமையை தான் கொடுக்க முடியும் அந்த பெருமையின் கொடுப்பது மூலமாக ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியாக பிரிப்பதற்கான வேலைகள் நடந்துகிட்டு போது ஒரே ஒரு ஆள் மட்டும் நின்று நிலைநிறுத்துவது அப்படிங்கிறதுக்கு இல்லை நீங்கள் நினைக்கலாம் ஒரு யானை கூட்டத்தை வந்து ஒரு தனி மனுஷன் நினைச்சா மடைமாற்றம் பண்ணிடலாம் ஒரு ஓனாய் கூட்டத்தை ஒரு தனி மனுஷன் நினைச்சா மடைமாற்றம் பண்ணிடலாம் ஆனா இவ்வளவு பெரிய சிறுத்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு அதை ஒரு இடத்துல நிலைநிறுத்துறதுக்குல்ல ஒரு தத்துவத்தின் இடத்துல ஒரு தத்துவத்தில் ஒரு வரலாற்றில் ஒரு தத்துவத்தில் ஒரு பூரிப்பான நம்மளா நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல கொண்டு நிப்பாட்டி சம புரிய இருக்குல்ல அது ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா யார் வேணாலும் மடைமாற்றம் பண்ணிட்டு போயிடலாம் ஒரு பெரும் கூட்டத்தை ஈஸியாக மடைமாற்றம் பண்ணி பள்ளத்தாக்குகளை தள்ளி வீழ்த்த முடியும் அப்படி நம்ம இந்த ஓனாய் குலச்சினும் நாவல் இருக்குது அதில் குதிரைகளையும் மான்களையும் வந்து ஓனாய்கள் மடமாற்றம் பண்ணி வீழ்த்தும் அது மாதிரி இன்னைக்கு இல்லை இன்னைக்கு உள்ள அரசியல் எப்படி இருக்குன்னா மக்களை மடைமாற்றம் பண்ணி மக்களை திசை திருப்பி மக்களை பெரும் பெரும் பள்ளத்தாக்கில் தள்ளி கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வைத்துக்கொண்டு அதை ஒற்றை இடத்தில் நிறுத்தி வைத்து அதை நிறுத்தி வைத்து அங்கே வா சண்டை போட வா அங்கே வந்து பேசு அப்படின்னு நிப்பாட்டுறது இருக்குல்ல அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அதை என்ன அது பெரிய வியப்பு பெரிய ஆற்றல் ஒரு ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு பேசுகிற வீடியோவும் பார்க்கும்போது நான் வந்து என்ன சொல்றது சினிமா பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நமக்கு படிக்கிறதுக்கான நேரம் ரொம்ப கம்மியாகிடுச்சு சும்மா இன்னைக்கு இன்றைய நிமிடம் நாளைக்கு விடிஞ்சா நாளைக்கு நாலா இன்றைக்கி ஆனால் டெய்லி இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கு இந்த சமூகம் என்ன மாதிரியான உளவியலில் வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு புரிந்து கொள்வதற்கு திருமணம் வீடியோ ஒன்று பார்த்தாலே போதும் அவரோட பேச்சை ஒன்று கேட்டாலே போதும் நான் அதுக்கு தயார்படுத்திக்க வேணேன் வீடியோ நாளைக்கு ஓ வீடியோ பார்த்துட்டோம்னா ஓகே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடும் நமக்கு நாம் களமாடுவதற்கு நாம் நம் செல்கிற பாதை மிகச் சரியான பாதை தான் அப்படின்னு போவதற்கு ரொம்ப முக்கியமானதாக நினைக்கிறேன் நான் ரொம்ப நம்பி வந்தது வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ஆசையாக இருந்தது இன்னைக்கு அண்ணனோட பேச்சை பக்கத்துலேருந்து கேட்க போகிறோம் அப்படிங்கிறது தான் ஏன்னா ஒரு தலைவன் அப்படிங்கிறது வந்து ஒரு தலைவன் அப்படிங்கிறது வந்து எல்லா பரப பரபரப்புகளுக்காகவே தன்னை இயக்கிக்கிறதோ தன்னை தயார்படுத்திக்கிறதோ கிடையாது தன்னை நோக்கி வரக்கூடிய அத்தனை அவதூறுகளையும் பரபரப்புகளையும் நிதானமாக நின்று சம புரிந்து அதை இன்னொரு தனது அடுத்த தலைமுறைக்கு சிந்தாமல் செதகாமல் அப்படியே கொடுக்கறதுக்குல்ல அது அதுதான் பெரிய நம்பிக்கை அப்படி ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய திருமானன் கையால் அந்த விரதம் வாங்குறது ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு மாமன்னன் மாமன்னன் படம் எடுக்கும்போது ஓ இவன் என்ன சொல்கிறேன்னா திரும்ப அண்ணன் வந்து நான் ஃபஸ்ட் நாள் அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தேன் அவார்டு கொடுக்கும்போது அவ்வளோ நெருக்கமாக அதுக்கு முன்னாடி பரிகர் படமாக்க படம் வந்தார் பார்த்துட்டு நெருக்கமாக பேசினார் ஆனால் அதுக்கப்புறம் அந்த அவார்டு ஃபங்க்ஷனில் பார்த்தேன் அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு தான் பக்கத்தில் நேரில் உட்காந்துருக்கேன் ஆனால் என்னோடய மூணு படத்துக்கும் ஃபோனில் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு என் மூணு படங்கள் மட்டும் இல்லாமல் ஏதாவது எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்னை பற்றி ஏதாவது ஒன்று போய்கிட்டு இருந்துச்சுன்னா என் தம்பி நல்லா இருக்கீங்களான்னு பேசி ஃபோன் பண்ணி பேசும்போது அது எப்படினா எங்கள் அப்பாவுக்குலாம் அது தெரியாது இது எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் எனக்கு என்ன நடந்துக்கிட்டனே தெரியாது நான் படம் எடுத்துக்கின்றது தான் தெரியும் எனக்கு என்னை என் மீது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு என் பேர் எப்படி முன்வைத்து இங்கே அரசியல் நடந்துகிட்டு இருக்கு என் பேரை முன் வைத்து எப்படி ஒரு வன்மம் படுகிறது என் பேரை முன்வைத்து என்ன நடக்குது எங்கள் அப்பா அம்மாவுக்குலாம் தெரியாது அவர்களை பொறுத்த வரைக்கும் அவன் சினிமா இயக்குனா அவ்வளோதான் தெரியும் அப்போ அவ அப்பாவோட ஸ்தானத்துலேருந்து யாராவது ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்களுக்கு எவ்வளோ அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் அப்படியே பிகப்பெரிய என்ன சொல்கிறது இந்த அறி பகிரங்கமாகவே அறிவிக்கலாம் ஒரு ஒரு என்னோட அறிவு தந்தையாகவே வந்து நான் வந்து திருமணம் அறிவிக்கிறேன் ஏன்னா நான் எப்படி நான் எனக்கு தெரியும் நான் சொல்லி உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை எப்படியாப்பட்ட இருந்து நான் வந்திருக்கேன்னு தெரியும் எப் ஒரு சிறு ஒரு சிறு அசைவு நான் பிறண்டா கூட நான் இருக்க வேண்டிய இடம் வேற நான் ஓட வேண்டிய களம் வேற நான் அடிக்க வேண்டிய ஆள் வேற ஆனால் அதை அத்தனையுமே தூக்கி போட்டுட்டு இவ்வளோ மன உறுதியோடு கலைதான் என்னோட முதல் ஆயுதம் எடுத்துட்டு வந்ததுக்கான ஒரே காரணம் இப்படி ஒரு முன்னாடி ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்காரு எல்லா வாய்ப்புகள் இருந்தும் அந்த வாய்ப்புகள்லாம் தட்டி விட்டுட்டு எது காலகாலத்துக்கும் இந்த மானுட சமூகத்துக்கு அவசியமோ எது காலகாலத்துக்கும் இந்த மானுட சமூகம் பெற வேண்டுமோ அதை நோக்கி மட்டுமே சமல் புரிஞ்சுட்டு ஒரு தலைவன் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இது அத்தனையும் சாத்தியமாச்சு நிச்சயமான இது என்ன இது ரொம்ப எமோஷனலான மேடை நான் பொதுவாக தான் வந்தேன் ஆனா நம்ம நினைக்க நினைக்க இப்போ ஒரு திரைக்கரை ஆசிரியருக்கு நினைக்க நினைக்க ஓடிக்கிட்டே இருக்கும் இப்ப நினைக்க நினைக்க எனக்கு இந்த எல்லா விஷயங்களுமே ஓடுது அவருடைய சின்ன வயசுல மலைச்சாமி மரணத்துல நீங்க பேசின ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு அந்த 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 உருவம் அந்த தோற்றம் அந்த தோற்றத்தை வந்து மைக்கில் பேசுகிறாங்க மைக்கு கூட இல்லை மைக்கு இல்லை ஒரு இறுதி பேர் இறுதி வரை நான் நிகழ்த்துறாரு அந்த நாளிலிருந்து இந்த நாளை நினைத்து பார்த்தா பா அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் இருக்கு அது சாதாரண விஷயம் கிடையாது இன்றைக்கு இன்னைக்கு இன்னைக்கு உள்ள சமூகம் பார்த்துட்டு இருக்க பிரம்மாண்டம் அது கிடையாது ஒரு கம்பீரம் அப்படிங்கிறது எதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டதுன்னா ஒருவன் தொடர்ந்து மானுட சமத் மானோட சமூகத்தை புரிந்து கொண்டே பயணிப்பதற்கு அதுதான் பெரிய கம்பீரம் அந்த மிக்க ஒரே தலைவர் வந்து திருமானன் தான் அதில் எந்த மாற்று கத்தும் கிடையாது ஏன்னா அன்னைக்கு பேசின ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன வாலிப குரல் இன்னைக்கு இத்தனை கம்பீரமாக இத்தனை மனிதர்களை இங்கே பேசிட்டு போன அத்தனை பேருமே அவர்கள் உருவாக்கி இங்கே பேச போற பேசிக்கிட்டு இருக்கிற இன்னும் எத்தனையோ மேடைகளில் பேச தயாராகிக்கிட்டு இருக்க அத்தனை மாணவர்களும் அத்தனை இளைஞர்களும் அத்தனை சான்றோர்களும் திருமானன் உருவாக்கியவர்கள் அப்படிங்கிற பிரமிப்பு இருக்குல்ல அது போதுமானது அவர் சொன்னாரு தொண்டர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் அல்லது தலைவர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் சொல்லிட்டு அது ஒற்றை வார்த்தை போதுமானது அதை நான் உட்காந்துக்கும் போதே நான் உணர்ந்தது பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அவன் என்னை தலைவனாக்க உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருந்த என் பக்கத்திலே உட்காந்து அவன் பேசினது எல்லாமே ஒரு நான் ரொம்ப சின்ன பையன் அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு என்னை பேசினது எல்லாமே நான் உக்கட்டது நானே உணர்ந்துட்டு நம்ம தலைவனாயிட்டோம் அப்படின்னு சொல்லி உணர்ந்தேன் அப்படியாக ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு மரியாதையும் கொடுத்த அண்ணனுக்கும் அப்புறம் கலை இலக்கிய மன்றத்துக்கும் பேரவைக்கும் ரொம்ப நன்றி ஏன்னா இப்படியான காத்திரமான அரசியலை முன்னெடுத்து நகரக்கூடிய கலைஞர்களை மேடையேற்றுவதும் அவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுப்பதும் அவர்களின் பின்னால் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை கொடுப்பதும் சாதாரண விஷயம் கிடையாது அப்படியாப்பட்ட நம்பிக்கின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு கலைஞனும் நம்மளை நம் என்ன சொல்கிறது நாம் சறுக்கும் போது நம்மை இறுக்கி பிடிப்பதற்கான கைகள் பத்திரமாக இருக்கிறதுங்க நம்பிக்கையில் தான் ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படியாப்பட்ட ஓட்டத்துக்கு பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய இந்த மேடைக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது எல்லோருக்கும் நன்றி